பிபிஆர் கொடுத்துட்டு ஒரு வாரம் கழித்து குடல் குடற்புழு நீக்கம் கொடுத்துருவோம்.
ம் வெயிட் நல்லா ஏறணும், குட்டி ஆரோக்கியமாக இருக்கணும், நோய்கள் வரக்கூடாது, விற்க சில நமக்கு லாபம் வரணும்.
ம் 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 நம்மகிட்ட வந்து முந்நூற்றி அறுபத்தஞ்சி நாளும் twenty four hours sales, இருபத்தி நாலு மணி நேரம் நைட்டு பன்னெண்டு மணிக்கு ஃபோன் பண்ணாலும் குட்டி கிடைக்கும்.
sales குட்டி கடை.
இது இது புரோக்கர்லாம் கிடையாது.
ம் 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 அப்போ நண்பன் இல்லாமல் ஒரு தொழில் செய்ய முடியாது.
நட்பு நட்பு ரீதியாக நம்ம கூட வந்து வாங்கி தருவார். ஆமாம்.
அண்ணா வணக்கம்ண்ணே.
வணக்கம் அண்ணாச்சி.
அண்ணா உங்கள் பேர், இந்த இடத்தோட முகவரி, உங்கள் பண்ணையோட நேம் சொல்லுங்க.
அண்ணாச்சி Tamilar nilam சேனலுக்கு வணக்கம் அண்ணாச்சி. என் பேர் வந்து ஆறுமுக பெருமாள். ஆட்டு பண்ணை பேர் வந்து விஜயலட்சுமி ஆட்டு பண்ணை, ஏ ராமலிங்கபுரம், சாத்தூர் வட்டம், விருதுநகர் மாவட்டம்.
இப்போ நம்ம பண்ணையில் ஆடுகள் பார்த்தேன், என்னென்ன வகையான ஆடுகள்லாம் வச்சுருக்கீங்கண்ணா?
நம்மகிட்ட வந்து நாட்டு கொடியாடுகள், கிடாய்கள் மட்டும், அடுத்து செம்பரி ஆடுகள், நாட்டு செம்பரி ஆடுகள், பொட்டுக்குட்டி, மயிலம்பாடி கிடாய்கள் மட்டும்.
இப்போ நம்ம பண்ணையில் பார்த்த வரைக்கும் எல்லாம் ஒரே தரமாக வச்சுருக்கிறீங்க. இதெல்லாம் எங்கே வாங்கினது, எப்படி வாங்குறீங்க
ஐயா இது வந்து நான் பட்டிக்காட்டில் வந்து விவசாயிட்டு வாங்குறேன்
சார்? உங்களை பற்றி ஒரு சின்ன அறிமுகம் கொடுத்துக்கோங்களேன் சார். இந்த பண்ணை தொழிலுக்குள்ளே எப்படி வந்தீங்க, இதுக்கு முன்னாடி என்ன பண்ணிக்கிட்டு இருந்தீங்க, ஆடு வளர்ப்பை எப்போ இருந்து தொடங்குனீங்க, எப்படிலாம் செஞ்சீங்க?
அண்ணாச்சி. நாங்கள் வந்து எங்களுக்கு ஃபஸ்ட்டு வந்து தீப்பெட்டி தொழில், தீப்பெட்டி வந்து மிஷின் மேட் கம்பெனி வச்சுருந்தோம்.
ம்
பையன் வந்து அவனுக்கு மேரேஜ் பண்ணதுனால பையன் ப பையன்கிட்ட வந்து கம்பெனி ஒப்படைச்சிட்டு இப்போ நான் ஃப்ரீயாக இருக்கறனால அப்புறம் ஆரம்பித்து மூ மூணு வருஷம் ஆகுது.
ம்
மொதல் ஒன்றரை வருஷம் வந்து பொட்டை ஆடுகள் குட்டி கிட்டி எல்லாம் சேர்த்து வளர்த்தேன்.
சரி.
அதில் வந்து அந்த அளவுக்கு திருப்தி இல்லை.
ம்
அதனால் அதை பூரா நிப்பாட்டிட்டு இப்போ பூரா செம்பரி கடாய்கள் மற்றும் வெள்ளாட்டு கடாய்கள் மட்டும் உயிர் உயிரடைக்கு மட்டும் சேல்ஸ் பண்ணுறோம்.
சரி. ம்
இப்போ எனக்கு வயசு வந்து இப்போ ஐம்பத்தெட்டு வயசு ஆகுது. எனக்கு பொழுதுபோக்க வேண்டி டைம் பாஸ்க்கு வேண்டி இது போட்டிருக்கு.
வேற ஏகப்பட்ட தொழில் இருக்க, ஏன் இந்த ஆட்டு தொழிலுக்குள்ள அவ்வளோ?
சரி, நம்மகிட்ட எல்லா வசதியும் இருக்குது.
ம்
இது தோட்டம் வந்து ரோட்டு மேலே மூணு ஏக்கர் இருக்கிறதுனால தண்ணி வசதி, மின்சார வசதி, மேற்கொண்டு எல்லா வசதியும் இருக்கிறதுனால சரி அதை நம்ம பயன்படுத்திக்கிறோம்னு நினச்சி இதை ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம்.
ம் இல்லையா?
ஆமாம், நான் எங்கள் எங்கள் குலத்திலே விவசாயம் தான். அதனால் வந்து இது இதுக்கே வந்தாச்சு. எதுக்கு தெரியாத தொழில் போய்கிட்டு.
ம் ம்
எனக்கு முன்னாடி எங்கள் அப்பா அவங்க வந்து ஒரு அஞ்சு ஆடு பத்து ஆடு வளர்த்துக்கிட்டு இருந்தாங்க.
ம் சரி சரி.
அதனால் அந்த அனுபவமும் இருக்குது, கொஞ்சம் கொஞ்சம் இருக்குது. அதை வச்சு இது ஒரு இயற்கையான ஒரு தொழில்.
ம்
அதனால் இந்த தொழில் மன மனசு நிம்மதி இருக்குது. எங்களுக்கு தீப்பெட்டியில் போயாச்சுன்னா ஜிஎஸ்டி, சென்ட்ரலைசேஸ் பல பிரச்சனை இருக்குது, பல தொந்தரவு இருக்குது.
ம் ஆ
லேபரை வச்சு பண்ண வேண்டியிருக்கு.
ம்
லேபர் வரலைன்னா சிக்கலாகுது. இது வந்து மைண்டு ரிலாக்ஸு, இன்கம் ஓரளவு பரவாயில்ல.
ம்
மாற்றிக்கு வந்து ஒரு குட்டிக்கு ஒரு ஐநூறுரூவா எல்லா செலவும் போக ஒரு ஐநூறுரூவா கன்ஃபார்ம் கிடைக்கும்.
ம் எத்தனை குட்டிகள்ல இருந்து இதை ஸ்டார்ட் பண்ணீங்க, எந்த வருஷத்துல இருந்து தொடங்குனீங்க சார்?
இது கடா குட்டியெல்லாம் இப்போ ஆரம்பித்து ஒன்றரை வருஷம் ஆச்சு. ஆடு ஒன்றரை வருஷம் வச்சுருந்தேன். அதில் வந்து நைட் நேரம் குட்டி போட்டுருது.
சரி.
அதனால் கொஞ்சம் சிரமமாக இருந்தது.
ம்
அதை மெயின்டைன் பண்ண முடியல. ரெண்டு ஆள் சம்பள ஆள் போட்டு செஞ்சு அவங்களுக்கு மாதம் பதினஞ்சாயிரம் கொடுத்து அப்படிங்கும்போது அது அதில் கொஞ்சம் லாஸ் ஆயிடுச்சு.
ம்
அதனால் இப்போ வந்து நானும் ஆள் போடாமல் பார்த்துட்டு இருக்கேன். ஆள் கிடையாது.
இல்லை, ஆடுகள் வளர்த்தா நமக்கு அது குட்டிகள் போடும், முதல் முதலாவே இருக்கும். அந்த குட்டிகள் நமக்கு பெருகிக்கிட்டே இருக்கு.
இல்லை, அது வந்து நைட்டு ரெண்டு மணி குட்டி போட்டுருது. திடீர்னு ஆடு ஆடு மிதிச்சு இறந்து போயிடுது.
ம்
அதில் வந்து சேதாரம் அதிகமாக வந்து சிரமமாக இருக்கிறனால அதில் நிப்பாட்டிட்டு இப்போ கம்ப்ளீட்டாக செம்பரிக்கை நாட்டு கடாய்கள், செம்பரி வெள்ளாட்டு கடாய்கள் மட்டும் உயிரடைக்கு மட்டும் விற்கிறோம்.
ம் சார், உங்களோட வளர்ப்பு முறையை பற்றி சொல்லுங்களேன். காலையில இருந்து சாயங்காலம் வரைக்கும் என்னென்ன வேலைகள்லாம் அந்த பண்ணையில செய்யும்?
அதாவது எங்கள் தோட்டம் வந்து மொத்தம் மூணு ஏக்கரு.
சரி.
மூணு ஏக்கர் ஃபுல்லாக ஃபென்சிங் போட்டிருக்கேன். அந்த மூணு ஏக்கருக்குள்ளே தான் ஃபுல்லாக மேய்ச்சல் எல்லாமே. வெளியே இப்போ வெளி மேய்ச்சல் கிடையாது.
ம் ஆ
காலையில் ஆறு மணிக்கு பண்ணைக்கு வந்துடுவோம்.
சரி.
ஒரு எட்டு மணிக்குள்ளே தூத்து எல்லாம் கிளியர் பண்ணி எல்லாம் ஒதுக்கிடுவோம். ஒதுக்கிட்டு அப்படியே எட்டு மணிக்கு தீவனம் போ தீவனம் போட்டுருவோம்.
ம்
ஒரு குட்டிக்கு வந்து அடை தீவனம் வந்து காலையில் அரை கிலோ. அது போக நமக்கு அகத்தி தோட்டம் இருக்குது.
ம் ம்
ஒரு பதினோரு மணிக்கு அகத்தி வந்து சாப்பிட்ற மிஷினில் கொடுத்து வெட்டி வந்து ஒரு பன்னெண்டு மணிக்கு போடுவோம் மதியத்துக்கு.
சரி.
அப்புறம் சாயந்தரம் அஞ்சு மணிக்கு மறுபடியும் அதே அரை கிலோ அடை அடை தீவனம்.
ம்
மொத்தம் நான் ஒரு குட்டிக்கு ஒரு கிலோ மணிக்கு டெய்லி போடுறோம்.
ம் ம்
அது போக பச்சை தீவனம், அகத்தி, இது சைலேஜ் வச்சுருக்கோம்.
சரி
நம்ம சைலேஜ் வந்து மதிய நேரம் சைலேஜ் அகத்தி ரெண்டு போடுவோம்.
சார், இந்த கிடா குட்டிகள் வளர்ப்ப எத்தனை குட்டிகள்ல இருந்து ஆரம்பிச்சிங்க?
ரெண்டுமே ஐம்பது ஐம்பது.
ஓ, ஐம்பது ஐம்பது. இந்த வெள்ளாட்டில் ஐம்பது, செம்மறியில் ஐம்பது முதல்ல வாங்கிட்டீங்க.
ம் ஆமாம் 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 ஆமாம்
ஏற்கனவே உங்களுக்கு அனுபவம் இருக்கிறதுனால டக்குன்னு இதில் மொத்தம் வாங்கிட்டீங்க.
ஆமாம் ஆமாம் மாற்றியாச்சு.
சரி
அந்த நோய் வேளாண்மையெல்லாம் ஓரளவு அந்த நம்ம பொட்டையாடு வளர்க்கும் போதே தெரிஞ்சு போச்சு.
சரி. ஆ
எப்படி மே நோய் மேலாண்மை பார்க்கணும் எல்லா விவரமும் தெரிஞ்சு போச்சு.
ம் ம் நீங்கள் வாங்கச்சில எத்தனை மாத குட்டிகளாக தேர்வு பண்ணி வாங்கினீங்க?
அதனால் இதை பார்க்குறது ஈஸியாக. ம் ஆச்சு. நான் வாங்குறது வந்து மினிமம் வந்து சின்ன குட்டியே வாங்குறது இல்லை. வெயிட் வந்து மே மேக்ஸிமம் இது இது பதினஞ்சு டு இருபது ரூபாய்க்கு மேலே தான் வாங்குறது.
ஏன் அந்த சின்ன குட்டிகள்னா நமக்கு கொஞ்சம் விலை கம்மியாக கிடைக்கும்.
சின்ன குட்டி வந்து நோய் மேலாண்மை அதில் வந்து அதிகமாக இருக்குது. போடுற தீவனம் ஜீரணிக்காது. அதனால் வந்து அது குட்டி இழப்புக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதனால் நம்ம பெரிய குட்டியாக வாங்கிக்கிறோம்.
பெரிய குட்டினா நீங்கள் எடை ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது கிலோ அப்படின்னு சொன்னீங்க.
இரு இருபது ரூபாய்க்கு மேலே தான்.
அப்போ விலை வந்து என்ன ரேஷியோவில் நீங்கள் கணக்கு பண்ணுவீங்க? இத்தனை விலை இருந்தால் இதுக்கு மேலே நான் வாங்க மாட்டேன், இல்லை இதுக்கு கீழே வாங்க மாட்டேன்.
ம் விலை வந்து மினிமம் பத்தாயிரம் ரூபாய்க்கு மேலே. பத்தாயிரம் ரூபாய்க்கு கீழே வாங்க மாட்டோம்.
இல்லை, சந்தையிலெல்லாம் பெரும்பாலும் மக்கள் வாங்குறது ஏழு ரூபா ஆறு ரூபா அந்த மாதிரி வாங்க அந்த மாதிரி வாங்க மாட்டீங்க.
ஆ இல்லை இல்லை இப்போ மினிமம் பத்து பன்னெண்டு பத்தாயிரம் ரூபாய்க்கு மேலே தான் வாங்குறது. பத்தாயிரம் கீழே வாங்குறதே இல்லை. செம்பரு குட்டியே மினிமம் எட்டாயிரம் ரூபாய்க்கு மேலே.
இந்த குட்டிகளை வாங்கி என்னென்ன பராமரிப்பு முறையில் எவ்வளோ நாள் வளர்க்குறீங்க?
குட்டி வாங்கி நாங்கள் வந்து வளர்த்துக்கிட்டே இருப்போம். பண்ணையிலே வந்து உயிரடைக்கு வாங்கிட்டு போயிடுறாங்க.
ஆனால் இப்போ நிறைய பேர் இந்த ஆடு வளர்ப்பு தொழிலில் உள்ள வராங்கல்ல, அவங்களுக்கெல்லாம் உங்களோட அட்வைஸ் என்ன?
ம்
ஏன்னா என்னன்னே தெரியாமலே உள்ள வந்து லட்சக்கணக்கில் இழந்துட்டு ஆடு வளர்ப்பு தொழிலில் லாபம் இல்லைன்னு சொல்லிட்டு வெளியே போயிடுறாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ம் ஆமாம் ஆமாம்.
இந்த வீடியோவில் சொல்றது எல்லாமே பொய், இந்த பண்ணையாளர்கள்லாம் ஏதோ காசு கொடுத்து சொல்ல வைக்கிறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போறாங்க.
ம் ம் ம்
அவங்களுக்கெல்லாம் என்ன பதில் சொல்றீங்க?
அதான் மொதல் வந்து ஆரம்பத்தில் வந்து அவங்க எல்லாமே தொழிலுக்கு வரலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம்
முதல் வந்து ஒரு ஒரு முப்பது குட்டியை, அதுவும் பெண் பொட்டுக்குட்டி வாங்கக்கூடாது, கிடாய்கள் தான் வாங்கணும் ஃபஸ்ட்டு.
ம் ம்
வெள்ளாட்டம் கிடாயோ செம்பரி கிடாயோ பழகிறதே கிடாயில தான் பழகணும். பொட்டுக்குட்டி வாங்குறது ரெண்டா பழகிட்டு ரெண்டாவது வேணா அவங்க எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். முழு அனுபவம் எடுத்துக்கிட்டு அது பிறகு தான் வந்து இந்த தொழிலில் வந்து உள்ளே உள்ளே வரணும்.
ம்
முதலே வந்து அவங்க லாஸ் ஆகிடக்கூடாது, போட போடக்கூடாது.
முதல்ல அவ்வளோ அமௌண்ட் போடக்கூடாது அப்படிங்க.
குட்டிக்கு வந்து உடம்பு சரியில்லைன்னா அது தனியாக போய் நிற்கும், இறை எடுக்காது. குட்டியை பார்த்தவொன்னே அவங்களுக்கு டக்குன்னு கணிக்க தெரியணும்.
இப்போ காய்ச்சல்னா எப்படி இருக்கும்?
காய்ச்சல்லாம் ஏற்கனவே வந்து பின்னாடி தொட்டு பார்த்தாலே சூடாக இருக்கும். ரெண்டாவது இறை எடுக்காது. அந்த குட்டி மேலே தனியாக ஆர்வம் காமிக்கும். முடிஞ்ச அளவு நம்ம பார்க்கணும். இல்லை டக்குன்னு நம்ம தெரிஞ்ச டாக்டரை கூப்பிட்டு உடனே ஆக்சிடென்ட்.
ம்
ஆடுகளுக்கு வந்து மெயின் வந்து இது சளி வரும். சளி
சரி, அது எந்தெந்த டைமில் வரும்?
சளி வந்து மழை காலத்தில் வரும். ச சளி டானிக்கை வாங்கி உடனே ஊற்றிடணும். என்ன ரெண்டாவது நம்ம டாக்டரை க கன்சல்ட் பண்ணிக்கிட்டு அங்கே மெடிக்கலே வாங்கி ஊற்றிடலாம். இல்லாட்டா அவங்க அவங்ககிட்ட ஒரு ஐடியா கேட்டுட்டு அது வாங்கி நம்ம கழிச்சல் மெயினாக பார்த்துக்கணும்.
ம்
கழிச்சல் போச்சுன்னா குட்டி ரொம்ப கிறங்கிரும், உயிரிழப்புக்கும் வாய்ப்பு இருக்குது.
ம் வாய்ப்பு இருக்குது.
ஆமாம், கழிச்சலுக்கு வந்து டக்குன்னு கழிச்சல் டானிக்கு நம்ம மெடிக்கலில் கட்டாலும் த தருவாங்க, அங்கே வாங்கி ஊற்றிடலாம்.
ம்
அப்படி இல்லைன்னா தெரிஞ்ச டாக்டர் க கன்சல்ட் பண்ணி உடனே வந்து அதுக்கு ஏற்பாடு பண்ணி. ம்
எந்த டைமில் நம்ம குட்டி வாங்கலாம், எந்த டைமில் குட்டியை விற்கலாம், எந்த டைமில் குட்டி வாங்கக்கூடாது?
இல்லை அதெல்லாம் வந்து இப்போ
இப்போ ஒவ்வொரு காலநிலை மாறுது. இப்போ மழை காலம், வெயில் காலம், பனிக்காலம், குளிர்காலம், அந்த மாதிரி நிறைய டைம் வருது.
ம் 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 ம்
இப்போ எந்த டைமில் ஒரு புதுசாக பண்ணையாளர் வந்து தொடங்குறாங்கன்னா எந்த டைமில் இந்த டைம் கரெக்டாக குட்டி வாங்குறதுக்கு சரியான நேரம், இந்த டைம் விற்கிறதுக்கு சரியான நேரம், இந்த டைம் குட்டியே வாங்கக்கூடாது அப்படின்னு ஏதாட்டும் ஒரு கணக்கு இருக்கா?
ம் ம் இல்லை இப்போ என்னை பொறுத்தளவு எப்படின்னா, நம்ம நாங்கள் நம்ம மூணு ஏக்கரில் நமக்கு வந்து தோட்டம் இருக்குது.
ம்
அதனால் வந்து நம்ம வெளி மேய்ச்சல் கிடையாது.
ம் ம் சரி.
அதனால் நமக்கு டைமே கிடையாது. செட்டு வந்து நான் தரமாக போட்டிருக்கோம், மழைக்கு ஒழுகாது. செட்டு அரை ஏக்கரில் போட்டிருக்கோம். அதனால் எங்களுக்கு வந்து அந்த டைம் இந்த டைமில் கணக்கு கிடையாது. ஆனால் காரணம் என்னென்னா, மழைக்கு வந்து நனையாமல் இருக்கிறதுக்கு எல்லா பாதுகாப்பும் வச்சுருக்கோம்.
ஓ, அதனால எந்த டைமும் நம்ம குட்டி வாங்கலாம்.
எந்த குட்டி வாங்கலாம், விற்கலாம்.
ம்
நம்மகிட்ட முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் குட்டி இருக்கும். நம்மகிட்ட வந்து முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் twenty four hours sales.
Sales.
இருபத்தி நாலு மணி நேரம் நைட்டு பன்னெண்டு மணிக்கு போக மாட்டாலும் குட்டி கிடைக்கும்.
இப்போ நோய் மேலாண்மைலாம் உங்கள் ஆடுகளுக்கு என்னென்ன பார்க்குறீங்க?
நோய் மேலாண்மை வந்து இது மெ மெயினாக பார்க்குறது ஃபஸ்ட்டு பிபிஆர் இன்ஜெக்ஷன். ரெண்டாவது
அது குட்டி வாங்கி எவ்வளோ நாளில் நீங்கள் போடுறீங்க?
புதுசாக வாங்கிட்டு வந்த உடனே ஒரு வாரத்தில் ஏற்கனவே நம்ம தோட்டத்திலேயே குட்டி வந்து அதை குளிப்பாட்டுறதுக்குள்ள தொட்டியெல்லாம் பெரிய தொட்டி கட்டியிருக்கோம்.
சரி, அதை வந்த உடனே நீங்கள் குளிப்பாட்டிடுவீங்க.
நல்லா குளிப்பாட்டி சுத்தம் பண்ணிவிட்டு, ஆமாம் ஆமாம், அதுக்கு வந்து மொதல் ரெண்டு நாள் மூணு நாள் பிபிஆர் போட்டுருவோம்.
சரி.
பிபிஆர் கொடுத்துட்டு ஒரு வாரம் கழித்து குடல் குடல் புழு நீக்கம் கொடுத்துருவோம்.
ம்
குடல் புழு நீக்கம் கொடுத்துட்டு அடுத்து வந்து டானிக்கை, லிவர் டானிக்கை லிவர் டானிக்கை வந்து வார வாரம் ஒரு குட்டிக்கு இருபது மில்லி ஊற்றிடுவோம்.
ம் ம் அதாவது கிடா குட்டியாக வளர்க்குறதுனால கேட்குறேன், வெயிட்டு நல்லா ஏறணும்.
ம் ம்
அதாவது நம்ம விற்பனை தான் நம்மளோட கான்செப்ட்.
ம் ஆமாம்.
வெயிட் நல்லா ஏறணும், குட்டி ஆரோக்கியமாக இருக்கணும், நோய்கள் வரக்கூடாது, விற்க நமக்கு லாபம் வரணும்.
ம் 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 ஆமாம்.
இந்த மாதிரி இருக்கிறதுக்கு என்னென்ன தீவனங்கள்லாம் நீங்கள் நம்ம
தரமான சத்தான உணவு கொடுத்துட்டாலே நோய் வந்து ஆட்டோமேட்டிக்காக குறைஞ்சிரும்.
சத்தான தீவனம்னா ஒன்று விலை ஏறிடுது, விலை அதிகமாக போயிடுது, லாபம் கிடைக்க மாட்டேங்குது.
ம் ம் ஆமாம்.
அப்போ சத்தான தீவனம் ப்ளஸ் குறைஞ்ச விலை தீவனம், அதுக்கு என்ன நீங்கள் வச்சிருக்கீங்க ஐடியா?
ம் நாங்கள் வந்து பிண்ணாக்கு வயலை வந்து கடலை பிண்ணாக்கு ஒன்று, எள்ளு பிண்ணாக்கு, தேங்காய் பிண்ணாக்கு, சூரியகாந்தி பிண்ணாக்கு.
ம் ம். ம்.
பிண்ணாக்கே வந்து நாலு வகை பிண்ணாக்கு சேர்க்குறோம். சோள வகையில் வந்து மக்கா இது மக்காச்சோளம், வெள்ளைச்சோளம், சிவப்புச்சோளம், மூ மூணு வகை சோளம் சேர்க்குறோம்.
ம். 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 ம்.
மேற்கொண்டு வந்து இது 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 பருத்தி விதை, பொட்டு ஐட்டத்தில் வந்து கொண்டக்கடலை பொட்டு, பட்டாணி பொட்டு, துவரம் பொட்டு, அது ஒரு மூணு சேர்க்குறோம்.
ம். ம். ம்.
பருப்பு ஐட்டத்தில் வந்து பாசிப்பருப்பு குருணை, உளுந்த குருணை, மொத்தத்தில் ஒரு உப்பு வகையில் வந்து நம்ம சாப்பாடு உப்பு கொஞ்சம் சேர்க்குறோம்.
ம். ம்.
மினரல் மிக்சரு அந்த அந்த உப்பும் சேர்க்குறோம்.
நீங்க சொல்றத பார்த்தா ஏகப்பட்ட செலவாயிரும் இருக்கா?
ஆமாம் ஆமாம். இல்லை, அதாவது எங்களுக்கு மொத்தம் கிலோ வந்து அடக்க வந்து முப்பது ரூபா வந்துடும்.
இது இது இதுதான் சேர்க்குறீங்க மினரல் மிக்சல் அதோட சேர்த்தா. அதுக்கப்புறம் அப்போ இதெல்லாம் எங்க பர்ச்சேஸ் பண்றீங்க
ஆமாம், மொத்தம் மொத்தம் பதினஞ்சு வகை சேர்க்குறோம். நம்ம வந்து க இது கம்ச கடையில் ஹோல்சேலாக பர்ச்சேஸ் பண்ணிக்கிறோம்.
சார்? இப்போ ஆடு வளர்ப்புல மெயினான ஒன்று எப்படி குட்டி வாங்குறோம், என்ன விலைக்கு குட்டி வாங்குறோம், அதே நேரத்தில் எந்த டைம்ல விற்கிறோம், என்ன விலைக்கு விற்கிறோம், அந்த இதுதான் முக்கியம்.
ம் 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 ம்
எல்லாரும் எல்லா பொருளையும் உற்பத்தி பண்ணிடலாம், ஆனால் விற்கிறது வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டம். அந்த மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜி தெரிஞ்சாதான் விற்க முடியும்.
ம்
நீங்க என்னென்ன முறையில விற்கிறீங்க, யாருக்கு விற்கிறீங்க, என்ன விலையில விற்கிறீங்க சார்?
ம் ம் நம்ம சாத்தூர் பக்கத்தில் வந்து இங்கே எங்கள் பண்ணை வந்து ராமலிங்கரம் கிராமத்தில் அமைஞ்சிருக்கு.
சரி
இது பக்கத்தில் பக்கத்தில் வந்து நாங்கள் எங்கள் பண்ணை வந்து அது ஒரு மெ மெயினில் அமைஞ்சிருக்கு.
சரி.
அதனால் பக்கத்தில் ஒரு ஐம்பது கிராமம் இருக்குது.
ம் ம்
இதை சுற்றி பக்கத்தில் வந்து ஐம்பது கிராமம் இருக்குது. அந்த கிராமத்துக்காரங்க வியாபாரியை வந்து நம்ம யாரும் வியாபாரிக்கு யாரும் கொடுக்குறதே கிடையாது.
ம் ம் ஏன் வியாபாரிக்கு கொடுக்கறது இல்ல?
அவங்க வந்து மதிப்பு கேட்பாங்க.
ஓஹோ.
ம மதிப்புக்கு வந்து சேல்ஸே கிடையாது.
ம் ம் ம்.
உயிரடைக்கு மட்டும் தான் சேல்ஸ். அதனால் அவங்க வந்து உயிரடைக்கு வந்து அவங்க வந்து வாங்க மாட்டாங்க.
சரி. அப்போ உங் ஓ நீங்கள் யாரை டார்கெட் பண்ணுறீங்க?
அதனால் நாங்கள் கொடுக்குறது, நாங்கள் வந்து பூரா எல்லாமே வந்து கோயில் கொடை, மேற்கொண்டு இது கல்யாண வீடு, என்னென்ன ஃபங்க்ஷன் இருக்கோ பக்கத்தில் வந்து ஒரு ஐம்பது கிராமம் இருக்குது.
ம். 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 ம்.
நாங்கள் மெ மெயின் ரோட்டில் இருக்கிறனால எல்லாம் நாங்கள் விளம்பரமும் படுத்தியிருக்கோம்.
சரி. ஆ.
ரெண்டாவது வால் போஸ்ட்டு நோட்டீஸ் ஒட்டி சாத்தூர் பக்கத்து கிராமம் எல்லாமே ஒட்டியிருக்கோம்.
ஓ.
அதனால் அது விளம்பரத்தை பார்த்து வந்துடுறாங்க. ரெண்டாவது மெயின் ரோட்டில் வந்து நாங்கள் போர்டு வச்சுருக்கனால எல்லாத்துக்கும் தெரிஞ்சு வச்சு நாங்கள் இப்போ இது இப்போ பண்ண ஆரம்பித்து ஒன்றரை வருஷம் ஆச்சு.
ம். சரி.
அதனால் இந்த ஏரியா ஓரளவு எல்லாத்துக்குமே தெரிஞ்சு போச்சு.
எப்போ போனாலும் குட்டிகள் இங்கே கிடைக்கும் அப்படிங்கிறது.
ஆமாம் குட் ஆமாம் ஆமாம்.
ம்.
குட்டி வந்து முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் குட்டி இருக்கும்.
ம்.
டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் சர்வீஸ் பண்ணுறோம்.
ம். ம்.
நைட்டு பன்னெண்டு மணிக்கு ஃபோன் போட்டாலும் குட்டி கொடுப்போம்.
ம். ம். இப்போ கறிக்கு மட்டும்தான் குட்டிகள் கொடுக்குறீங்களா, இல்லை வளர்ப்புக்கு எதுவும் வாங்கி கொடுக்குறீங்களா?
எங்களுக்கு அதை எங்களுக்கு அதை பற்றி நாங்கள் எங்களுக்கு இடம் தான் கணக்கு.
உங்களுக்கு இடம் தான் கணக்கு.
ம் அவங்க ஆமாம், அவங்க வளர்க்குறாங்களோ கறிக்கு போ எடுத்துகிட்டு போகிறாங்களோ அதுக்கு தேவையில்லாத பிரச்சனை.
குட்டி வேணா. ஆ ஆ
ஏன்னா நமக்கு வந்து எடையை போட்டு க அவங்க ஃபுல் கே ஃபுல்லாக கேஷ் கேஷை கட்டி தூ தீர்ப்பு வேண்டியது, அவ்வளோதான்.
சரிங்க சார். இப்போ எடை போட்டு கொடுக்குறேன் அப்படின்னீங்க.
ம் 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 ஆமாம் ஆமாம்.
இப்போ வெள்ளாடு இருக்கு, செம்மறி இருக்கு, ரெண்டும் தனித்தனியாக தானே எடை போடுவீங்க. இப்போ வெள்ளாடு வந்து என்ன விலையில கொடுக்குறீங்க?
வெள்ளாடு வந்து கிலோ அறநூறுவாய்க்கு கொடுக்கும்.
சரி.
செம்பரி ஆடு கிலோ ஐநூறுரூவாய்க்கு கொடுக்கும்.
செம்மறி ஆடு கிலோ ஐநூறுரூவா.
எல்லாமே கிடைக்கும்.
ஆ இப்போ செம்ம செம்மறியில் வந்து பொட்டுக்குட்டியும் இருக்கு, மயிலம்பாடியும் இருக்கு.
ம் ரெண்டும் ஒரே விலை.
ஒரே விலை தான்,
மயிலம்பாடியும் செம்பரி, மயிலம்பாடியும் பொட்டுக்குட்டி ரெண்டும் ஒரே ரேட்.
ஒரே ரேட்டு தான், ஐநூறுரூபா.
ம் ஐநூறுரூவா.
வெள்ளாடு வந்து அறநூறுபா.
ம் ஆமாம்.
இப்போ உங்ககிட்ட வாங்கிட்டு போனால் வாங்குறவங்களுக்கு என்ன பெனிஃபிட் சார் இருக்கு?
ம்
இப்போ ஒரு கடையிலையோ ஒரு சந்தையிலையோ போய் வாங்குறத விட உங்ககிட்ட எனக்கு என்கிட்ட இந்த சிறப்பு இருக்குங்க, நான் வளர்க்குற குட்டியில அப்படின்னா நீங்க என்ன சொல்லுவீங்க?
ம் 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 அதாவது எப்படின்னா, அந்த மே மேய்ச்சல் குட்டி வந்து ஆமாம் நூறு பர்சன்ட் ஐம்பது பர்சன்ட் கறி இருக்குன்னு சொல்லுவாங்க.
ம்
நாங்கள் வந்து சத்தான தீவனம் போடுறதுனால எங்கிட்ட வந்து அறுபது டு அறுபத்தஞ்சி பர்சன்ட் கறி இருக்கும்.
ம் ம்
ஒரு ப பதினஞ்சு பர்சன்ட் கறி கூட இருக்கிறனால எங்கிட்ட மக்கள் வந்து தேடி வர்றாங்க. ஒரு ட்ரிப் வாங்கிட்டு போனவங்க மாறி மாறி வர்றாங்க.
ம்.
அதே போல் கறி நல்ல டேஸ்ட்.
ஆனால் கெடா குட்டிகள் வளர்க்குறதுல என்ன சிரமம்னா ஒயாம பர்ச்சேஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும்.
ஆமாம் ஆமாம்
ஏன்னா வித்த உடனே அடுத்து தேடணும்.
ஆமாம்.
தாயாடுகள் அப்படி கிடையாது.
ம்
இப்போ கிடா குட்டிகள் வித்த உடனே நீங்க மறுபடியும் மறுபடியும் வாங்கிக்கிட்டே இருக்கணுமே, அது எப்படி நீங்க தொடர்ச்சியா வாங்கிக்கிட்டே இருக்கீங்க?
ம்
எங்கெங்கெல்லாம் போய் வாங்குறீங்க? யாரை வச்சு வாங்குறீங்க? அது கொஞ்சம் சொல்லுங்கண்ணே.
ம் அது நம்ம நண்பர் இருக்காப்புல.
சரி.
வாங்க வாங்க வாங்க.
ஆ சரி சரி
இவர் பேர் செல்வம். ஆமாம், பழைய பிரசிடென்ட் மகன்.
சரி. இவரை வச்சு தான் வாங்குறீங்க ஃபுல்லா?
அவர் வந்து ஆமாம், இவர் ப இது ப பழைய பிரசிடென்ட் மகனால அந்த மே மேட்டுப்பட்டி ஏரியாவில் வந்து இவருக்கு எல்லாம் எல்லாம் அறிமுகம் ஜாஸ்தி.
ஆ ஆ. எங்கெங்க குட்டிகள் கிடக்கு அப்படின்னு சொல்லிடுவாரு.
ஆமாம் ஆமாம், கூட கூட்டு போய் இது புரோக்கர்லாம் கிடையாது, நட்பு நட்பு ரீதியாக நம்ம கூட வந்து வாங்கி தருவார்.
ஆ. ம் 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 ம். அப்போ நண்பன் இல்லாமல் ஒரு தொழில் செய்ய முடியாது.
ஆமாம், ரெண்டாவது வண்டி வந்து அவர் வ வண்டி வ வச்சிருக்காரு, வாடகையும் வாங்க மாட்டார்.
ஆ ஆ. எங்கெங்க குட்டிகள் ஏற்றி இறக்கணுமோ இறக்கிடுவாங்க.
சரி, I'm free.
ஆ.
அந்த அந்த அளவுக்கு நம்ம உயிர் நண்பர்.
அப்போ இவர் இருந்தால் போதுமே, பண்ணி அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போயிடலாமே.
ஆ இப்போ அவர் இந்த இந்த பண்ணைக்கு வந்து முழு காரணமே அவர் தான்.
ம்
ஆடு மேய்க்கிறவர்கிட்ட தான் வியாபாரத்தை போய் வாங்க மாட்டோம். வியாபாரினா உள்கமிஷம் வச்சு விட்ருவாங்க என்ன அப்படிங்கும்போது ஆட்டுக்காரர்கிட்ட போ போகிற இடத்துலலாம் சொல்லி சொல்லி வச்சு இருந்தால் சொல்லுங்க அப்படின்னு சொன்ன உடனே ஒரு இருபது ஊட்டி முப்பது ஊட்டி சேர்ந்த உடனே உடனே அண்ணாச்சிக்கு ஃபோன் அடிப்பேன், வாங்க அண்ணாச்சின்னு சொல்லி வாங்கி கொடுத்துருவேன்.
ம் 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 ம்
வெள்ளாட்டம் குட்டினாலும் சரி, செம்மறி குட்டினாலும் சரி, உடனேவும் சொல்லுங்கப்பா ஆம்பேன்.
ம் ம்.
கமிஷன் கிடையாது. எங்களுக்கு தேவை வண்டிக்கு வண்டியை கூட்டு போய் அண்ணாச்சிக்கு என் புரோக்கர் மூலியமாக போனோம்னா அவங்க தட்டை வாசின்னு சொல்லி ரேட்டை கூட வச்சு அமுக்கி விட்ருவாங்க. வாங்க அண்ணாச்சின்னு கூட்டு போய் நட்புக்காக நாங்கள் உதவுறோம்.
சார், இப்போ எல்லாருமே ஆடு வளர்ப்பு தொழிலில் ரிட்டையர்ட் ஆனவங்க, வெளிநாட்டில் இருந்து உள்ளூருக்கு வந்தவங்க, ஒரு படித்த இளைஞர்கள், இன்னொரு மாற்றுத் தொழிலை தேடுறவங்க எல்லாருமே இந்த ஆடு வளர்ப்பு நோக்கி இப்போ வராங்க.
ம் ம் சரிங்க.
விவசாயத்து மேலே ஆர்வம் உண்டு.
ம்
இப்போ அவங்கெல்லாம் எத்தனை குட்டிகள்ல இருந்து இதை தொடங்கலாம் சார்? ஒரு அனுபவம் இல்லாத ஒரு நபர்
அனுபவம் இல்லாதவங்க வந்து மினிமம் ஒரு முப்பது குட்டி முப்பது குட்டிலேருந்து ஆரம்பித்தா ஓரளவு சரியாக இருக்கும்.
ஏன் அந்த முப்பது குட்டி சொல்றீங்க?
இல்லை, அவங்களுக்கு வந்து அந்த நோய் மேலாண்மைகள் எல்லாமே தெ எல்லாம் தெரிஞ்சுக்கணும்ல.
ம். ஆடு வளர்ப்புல என்ன நோய் மேலாண்மை, என்ன கத்துக்கிட வேண்டியது, அப்படி என்ன பெரிய வித்தை இருக்கு?
அதனால் அவங்க வந்து ஆச்சி அதில் வந்து வித்தைனா மெயினாக வந்து பி பிபிஆர் பிபிஆர், ரெண்டாவது குடல் புழு நீக்கம்,
ம் ம்
இந்த லிவர் டானிக்கெல்லாம் டயத்துக்கு ஊற்றணும்.
சரி.
அதான் அந்த சாப்பிட்றது ஜீரணமாகும்.
ம்.
அப்படிங்கும்போது வந்து இது பழகிறதுக்கு வந்து ஒரு ஒரு ஆறு மாதமாக ஆகும். இது இது கழிச்சல் இருக்கும், அதுக்கு வந்து காய்ச்சல் வரும்.
சரி. ம்.
அப்படிங்கும்போது அந்த கழிச்சலுக்கு வந்து டக்குன்னு அவங்க அதுக்கு மாத்திரை வாங்கி கரெக்டாக ஊற்றணும். ஏன்னா கழிச்சல் அதிகமாக போச்சுன்னா குட்டி சேதாரம் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ம்.
அதனால் அந்த நோய் மேலாண்மையெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு ஆறு மாதம் ஆகும். நாங்கள் வந்து ஏற்கனவே எங்கள் ஃபேமிலி விவசாய விவசாய ஃபேமிலினால ஏற்கனவே எங்களுக்கு ஆடை பற்றி ஓரளவு தெரியும். எங்கள் அப்பா அவங்க முன்னாடி வளர்க்கும் போது அஞ்சாடு பத்தாடு எப்பயுமே வீட்டில் இருக்கும்.
சரி.
அதனால் ஓரளவு தெரியும். இப்போ ரெண்டாவது நான் அந்த பொட்டை ஆடுகள் ஏற்கனவே ஒன்றரை வருஷம் வளர்த்து எல்லாமே பழகியாச்சு.
ம் ம்
அதனால் நம்ம வந்து இப்போ இப்போ தான் அந்த முழு தெளிவே எங்களுக்கு இப்போ தான் வந்திருக்கு. ஒன்றரை வருஷத்தில் எனக்கும் அதில் கொஞ்சம் லாஸ் தான்.
ம். என்ன மாதிரி இழப்புகள் எல்லாம் நீங்க சந்திச்சீங்க ஆரம்பத்துல உங்க அனுபவத்துல?
அனுபவத்தில் வந்து பொட்டையாடு வளர்க்கும் போது நோயினால் ஏறக்குறைய ஒரு பத்து இருபது முப்பது ஆடு எனக்கு சேதம் ஆயிருக்கு. இப்போ தான் அது அது எப்படி வந்தது என்னன்னு இப்போ தான் எனக்கே புரிஞ்சிருக்கு.
அந்த மாதிரி இருபது முப்பதுலாம் இழந்துட்டுன்னா அந்த தொழிலை விட்டே போயிடலான்ற மாதிரி தோணும்.
ஆமாம் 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 ஆமாம்.
ஆ
அதான் அதனால தான் சொல்கிறேன். நான் ஃபஸ்ட்டு இரநூறு ஆடுகள் வச்சுருந்தேன்.
சரி.
இரநூறு ஆடுகள் வந்து பூரா பொட்டையாடு ஆணாடு எல்லாமே சேர்த்து வச்சுருந்தேன். எல்லாமே எல்லாம் எல்லாம் எல்லாமே கற்றுக்கிட்டாச்சு.
ம் இவ்வளவு நேரம் உங்களோட நேரத்தை ஒதுக்கி உங்க பண்ணையை பத்தியும் உங்களை பத்தியும் உங்களோட வளர்ப்பு முறைகளை பத்தியும், ஏன்னா எல்லாரும் குட்டிகளை வளர்த்துறாங்க, விற்க முடியலன்னு நிறைய பேர் ஃபோன் பண்றாங்க.
இப்போ வந்து ஈஸியாக இருக்குது. சரி சரி ம் எங்களுக்கு வந்து தேடி வந்துடுறாங்கண்ணாச்சி.
ஆ
காரணம் நாங்கள் குட்டி தரமாக கொடுக்குறோம். இப்போ போன பார்ட்டிக்கு அவங்க ஃபங்க்ஷன் வீடு என்ன வீடு இப்போ பக்கத்துல எல்லாம் குமாரலிங்கம் பொங்கல் நடந்தது.
ஆ
அங்கே மட்டும் இது இருபது குட்டி பிடிச்சி போனாங்க.
ம் ம். ஏன்னா விற்பனை தான் பிரச்சனை. அந்த விற்பனையை நீங்க சக்சஸ்ஃபுல்லா பண்றீங்க.
ஆமாம் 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 ஆமாம்.
இது கண்டிப்பா அடுத்தவங்களுக்கு கண்டிப்பா நீங்க செய்யற வேலை ஒரு பிரயோஜனமா இருக்கும்.
விற்ப விற்பனை வந்து பிரச்சனை இல்லை.
ஏன்னா வியாபாரியை கணக்கு பண்ணாம மக்கள்கிட்ட ரீச் பண்றீங்க என்ன?
ஆஹா ஆமாம், நேராக வந்து நே நேராக வந்து மக்களை ரீச் பண்ணுறோம்.
சூப்பர். ம் ம். இந்த மாதிரி செஞ்சா சக்சஸ் பண்ணிடலாம்.
ம் ஆமாம் ஆமாம் ஆமாம். இதில் எங்களுக்கு சேலத்தில் பிரச்சனை கிடையாது.
இவ்வளோ நேரம் உங்களோட நேரத்தை ஒதுக்கி நம்மளோட சேனலுக்கு உங்களோட அனுபவத்தை பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றி அண்ணாச்சி.
சரி சரி, ரைட் நாச்சி,
மீண்டும் இன்னொரு டைம் கிடைச்சா நம்ம இன்னொரு நாள் சந்திக்கலாம்.
ரைட் நாச்சி. Tamilar nilam சேனலுக்கு நன்றி நாச்சி.